மாதா தொலைக்காட்சி நேயர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் AndradaUnavu பகுதியில் விதைப்பவர் உவமை நமக்கு தரப்பட்டிருக்கின்றது. அன்பிறை மக்களே, கடவுளின் வார்த்தையை கேட்டு அதன் வழி நடப்பதற்காக இன்று இந்த AndradaUnavu நமக்கு தரப்பட்டிருக்கிறது. வார்த்தையில் மட்டும் கிறிஸ்தவர்களாக நாம் இருந்துவிடலாகாது. செயல் வடிவம் கொடுக்கின்றவர்களாக கிறிஸ்தவர்கள் இருக்க வேண்டும். செயலற்ற விசுவாசம் செத்த விசுவாசம் என்று யாக்கோபு தன்னுடைய திருமுகத்திலே பதிவு செய்கிறார். செயலே அதற்கு சான்று. என் வார்த்தைக்கு உயிர் கொடுப்பது நான் செய்யும் செயல். செயல் வடிவம் பெறவில்லை என்றால் அது மலட்டுத்தன்மையுடையது, ஆண்மையற்றது. இன்று நமது சமூகத்திலே பேச்சில் வல்லவராக பலர் திகழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். பல உறுதிமொழிகளை கொடுக்கின்றார்கள், பல வாக்குறுதிகளை கொடுக்கின்றார்கள். ஆனால் அதை நிறைவேற்றுகின்ற மக்களாக இருக்கின்றார்களா என்றால் அது கேள்விக்குறியாகவே இருக்கிறது. கேட்டும் கேளாதவர்களாக தங்கள் வாழ்க்கை அமைத்துக் கொள்கின்றவர்களாக மாறிப்போய்க் கொண்டிருக்கிறார்கள். கடின உள்ளத்தினராய் இருக்கின்றார்கள், கண்டுகொள்ளாமையால் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். விதைப்பர் உவமை நம் கற்றுத்தருகின்ற பாடம், கேட்டும் கேளாதவர்களாக இருந்து விடலாகாது. எத்துன்பம் வந்தாலும், எத்துயரம் வந்தாலும், எந்த நெருக்கடி வந்தாலும் நாம் பலன் கொடுக்கின்றவர்களாகவே இந்த சமூகத்திலே வாழ வேண்டும். விதைப்பு உவமையில் வழியோரம் விழுந்த விதைகள், பாறை மீது விழுந்த விதைகள், முதற் மேல் விழுகின்ற விதைகள், இவைகள் பலன் கொடுக்காத விதைகளாக மாறி போய்விடுவதாக சொல்லப்படுகிறது. காரணம், பல பல காரணங்களால் பல பல தடைகள். எனவே இவர்கள் பலன் கொடுக்காமல் தங்கள் வாழ்க்கையை அமைத்து விடுகின்றார்கள். அன்பிறை மக்களே, எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமுகம் 1ஆம் அதிகாரம் 1வது இறைவார்த்தையில் பல முறை பல வகைகளில் முற்காலத்தில் இறைவாக்கின் வழியாக பேசிய கடவுள் இறுதி நாட்களில் தன் மகன் வழியாக பேசினார். மகன் வழியாக பேசப்பட்ட வார்த்தைகள் இன்றைய காலச்சூழலில் பல வகைகளில் நம்மை வந்து சேர்ந்து கொண்டே இருக்கின்றன. மறைவுரை வழியாக, வாசகங்கள் வழியாக, வழிபாடு வழியாக, காலத்தின் அறிகுறிகள் வழியாக நம்மிடம் அவைகள் வந்து சேர்ந்து கொண்டே இருக்கின்றன. இறை வார்த்தை உயிர் உள்ளது, ஆற்றல் வாய்ந்தது, இரு பக்கம் வெட்டக்கூடிய கருக்கிலும் கூர்மையான ஆயுதம் போன்றது. இந்த இறைவார்த்தை நம்முள் மாற்றத்தை கொண்டு வருவதற்கு செயல் வடிவு கொடுக்கின்ற வீரர்களாக இருக்கிறோமா? பேதுரு சொல்லுவார் ஆண்டவரை நோக்கி, யாரிடம் செல்வோம் இறைவா? வாழ்வு தருகின்ற வார்த்தை உம்மிடம் தானே உள்ளன. ஆம், வார்த்தைக்கு ஆற்றல் உண்டு, சக்தி உண்டு. வார்த்தை இந்த சமூகத்தை மாற்றும் வல்லமை உடையது. அன்பிறை மக்களே, பலன் கொடுக்கின்ற மக்களாக இந்த சமூகத்திலே நாம் மாற வேண்டும். 30, 60, 100 மடங்காக நாம் இந்த சமூகத்திலே வாழுகின்ற போது நிச்சயம் கடவுள் நம்மை குறித்து மகிழ்ச்சி அடைவார். இறைவார்த்தை கேட்ட பல மனிதர்கள் புனிதர்களாக மாறியிருக்கின்றார்கள். கேட்ட இறைவார்த்தை உள்ளத்தை தொட்டு இருக்கிறது, மாற்றத்தை அவர்கள் வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். அகஸ்தினார் குடிவெறியில் சிற்றின்பத்தில் மூழ்கி கிடந்தார். இறைவார்த்தை கேட்ட அவர் இருளில் இருப்பதை தவிர்த்துவிட்டு பகலில் ஒளியின் மகனாய் வாழ்வதற்கு ஆசைப்பட்டார். எனவே தன் தீய இச்சைகளை களைந்துவிட்டு தூய வாழ்க்கையை கடைபிடித்தார். இறைவார்த்தை அவருக்கு 100 மடங்கு பலனை கொடுத்தது. ஒரு புனிதராக அவர் உயர்த்தப்பட்டு இருக்கின்றார். அன்னை மரியாள் இறைவார்த்தை கேட்டார், உள்ளத்தில் இருத்தி சிந்தித்து செயல்பட்டார். புரட்சி பெண்ணாக இந்த சமூகத்திலே வாழ்ந்தார். ஆண்டவரின் தாயாக, மனு குலத்தின் தாயாக, கடவுளின் தாயாக உயர்த்தப்பட்டார். அன்பிறை மக்களே, இறைவார்த்தை கேட்கின்ற நாம் அன்னை மரியாளை போல உள்ளத்தில் இருத்தி சிந்தித்து தியானிப்போம். அவர் வழியில் நாமும் செயல்பட ஆசைப்படுவோம். கடவுள் விரும்புவது என் வார்த்தையை கேட்டு அதன்படி செயல்படுகின்றவர்கள் என் நெஞ்சத்திற்கு நெருக்கமான உறவுகளாக இருக்கிறார்கள். எனவே ஆண்டவரின் விருப்பத்தை நிறைவேற்ற வார்த்தைக்கு செயல்வடிவம் கொடுப்போம். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.